அசைவம் சாப்பிட்ட பின் ஏன் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று சொன்னார்கள்? நமது முன்னோர்களின் காலத்திலிருந்தே அசைவம் சாப்பிட்ட பின் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்ற பழக்கம் இருந்து வருகிறது. ஆனால் அவர்கள் அவ்வாறு கூறியதற்கான காரணம் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நாம் உண்ணும் உணவிற்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. உதாரணமாக, தயிர் அதிகமாக சாப்பிட்டால் தூக்கம் வருவது போன்ற உணர்வும், காரம் அதிகமாக சாப்பிட்டால் கோபம் வருவது போன்ற உணர்வும் ஏற்படுவதை கவனித்திருப்போம். பொதுவாக அசைவ உணவுகள் ஜீரணமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் அது மனதளவில் மந்த நிலையை ஏற்படுத்தும். மேலும் கோவிலுக்கு செல்லும் பொழுது சுத்தமாக செல்ல வேண்டும். இங்கு சுத்தம் என்பது வெறும் உடலை மட்டும் அல்லாமல் மனதையும் சேர்த்துதான் குறிக்கிறது. மனதளவில் மந்த நிலையில் உள்ள ஒருவர் சூட்சம சக்திகள் நிலவும் கோவிலுக்குள் செல்லும் பொழுது அந்த சக்திகளை உணரக்கூடிய ஆற்றலை இழந்து விடுவார். அசைவ உணவுகள் சூட்சம சக்தியை உணரும் ஆற்றலை குறைக்கும். எனவேதான் கோவிலுக்கு செல்லும் பொழுது எளிமையான உணவை மிதமான அளவில் உண்டு மனதில் உற்சாகத்துடன் இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும் என முன்னோர்கள் கூறுகிறார்கள். ஒருவேளை அசைவ உணவை சாப்பிட்ட பின்னர் கோவிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் சாப்பிட்ட 3 அல்லது 4 மணி நேரத்திற்கு பின்னர் குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்வது நல்லது. அசைவம் சாப்பிட்ட பின் ஏன் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.